நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களிடம் ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும், ரூபாய் 5 லட்சம் வரை பெறலாம். பெரும்பாலும் யாருக்கும் தெரியாத விஷயம், அவசரத்திற்கு கண்டிப்பாக உதவும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்தியா மக்கள் அனைவருக்குமே ஆதார் கார்டு என்றாலே கட்டாயமான ஒன்றாக மாறியிருக்கு. ஆதார் இல்லாமல் அரசின் எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியாது. பிறப்பு முதல் இறப்பு சான்றிதழ் வரை அனைத்து விஷயங்களுக்கும் ஆதார் கார்டு அவசியமாகிடுச்சு. அதாவது வங்கி கணக்கு முதல் சிம் கார்டு, பிஎஃப் கணக்கு, PAN card, கேஸ் சிலிண்டர் உள்ளிட்ட அனைத்துலேயுமே இந்த ஆதார் கார்டு இணைப்பு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இது தனிநபருடைய மிக முக்கியமான அடையாள ஆவணமாய் இந்தியாவில் பார்க்கப்படுது. இது வெறும் அடையாள ஆவணமாய் மட்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இதில் வேறு சில பயன்களும் கொடுத்துட்டு வராங்க. அதாவது வங்கிகளாக இருக்கட்டும் அல்லது அரசாக இருக்கட்டும், நிறைய பயன்கள் கொடுத்துட்டு வராங்க. ஆதார் கார்டை வைத்து மட்டும் நீங்கள் கடன் வாங்கலாம் என்கிறது உங்களில் யாருக்கு தெரியும்? நீங்கள் எந்த வங்கியில் கடன் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வங்கியினுடைய வெப்சைட்டில் அல்லது மொபைல் ஆப்பில் சென்று பர்சனல் லோன் என்ற ஆப்ஷன் இருக்கும். அனைத்து வங்கிகளையுமே, அதாவது ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்காக இருக்கட்டும், இல்லை இந்தியன் பேங்காக இருக்கட்டும், அனைத்து பேங்க்லேயுமே அஃபிஷியல் வெப்சைட்டில் பர்சனல் லோன் என்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு பர்சனல் லோன் வாங்குறதுக்கான தகுதி உள்ளவரா என்று செக் பண்ணிக்கிட்டு லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ புதிதாக அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் உங்களுடைய தனிநபர் விவரங்கள், வேலை, தொழில் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பதிவிட்ட மாதிரி இருக்கும். இதன் பிறகு நீங்கள் வழங்கிய விவரங்களை சம்பந்தப்பட்ட வங்கிகள் வந்து சரிபார்ப்பார்கள். உங்களுடைய கிளை சரிபார்க்கும். எல்லாம் சரியாக இருந்தால் உங்களுடைய ஆதார் கார்டு அப்லோடு செய்ய வேண்டியிருக்கும். அதாவது ஆதார் கார்டு மட்டும் பார்த்துட்டு பேங்க்காரங்க ஓகே சொல்லிடுவாங்க. உங்களுடைய கடன் நீங்கள் எவ்வளவு தொகை கேட்குறீங்களோ, அதாவது 5 லட்சம் ரூபாய் வரை உங்களுக்கு டெபாசிட் செய்வார்கள். 23 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த வசதியில் கடன் பெற முடியும். 23இலிருந்து 60 வயது வரை ஆதார் கார்டு உள்ளவர்கள், வங்கி கணக்கு உள்ள அனைவருமே இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு அறிவிப்பு முறை நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். அதாவது அவசர காலத்திற்கு கண்டிப்பாக உதவும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு போய் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்மளோட சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.